நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய விஸ்வகர்மா பந்துக்களின் பிரெஞ்சரிசி கோத்திர பங்காளிகள் இன்று நாகம்மன், ராஜகம்பள தொட்டிச்சியம்மன், அங்காளம்மன் ஆகிய மூன்று பேருக்கும் கும்பாபிஷேகம் நடைபெறும் நிகழ்ச்சியை இப்பொழுது நீங்கள் பார்க்கவிருக்கலாம். அருள் வரும் காட்சியை இதோ உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம்.
உனக்கு இன்னைக்கு மழை 100 ஏரியில உனக்கு மழை பெஞ்சா நம்பாது ஏரிக்கு ஏரியம்மா.
ஏங்க அச்சதை
வாடா கூட பேசக்கூடாது. கங்கால பம்பையில தேடி ஆண்டி சொல்லிச்சான் யாருன்னு சொல்லு.
யாருன்னு சொல்லு, பரப்பலாம். சரி சரி.
நான் சொல்ல மாதிரி கூப்பிட்டாமா? கூப்பிட்டா நான் கூப்பிட்டா நீ வரணும். உனக்கு இன்னும் வேலையில மோனூர் உனக்கு நாகாங்கோட பிடிக்க எங்க அம்மா நல்பாம.
விடு விடு விடு, கிழக்கு. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏய், கண்ணே சவக்கதடா. நான் கரும்பா வாங்குவேன்னா, எப்படி வர்ற அப்படின்னா, வெள்ளை நல்ல வெள்ளை நல்ல.
போய் எல்லாம் ஆளு போறாங்க, தண்ணி.
வித்தகி போற்றி. ஓம் வேம்புமாலை அணிந்த மாரியே போற்றி. ஓம் ஐம்பொறி ஆட்கொள்ளாதியே போற்றி. ஓம் ஐம்பத்தோர் அச்சரம்மானாய் போற்றி. ஓம் பூரணி காரணி தாரணி போற்றி. ஓம் பூமேடை கொண்ட பொன்னியே போற்றி. ஓம் கண்ணனூர் அமர்ந்த கௌமாரியே போற்றி. ஓம் காஞ்சியில் அமர்ந்த காமாட்சியே போற்றி. ஓம் தஞ்சை நன்னகர்மாரியே போற்றி. ஓம் எல்லைவாழ் செல்லாயியே போற்றி. ஓம் கற்றை செஞ்சடையில் வாழ் கங்கா போற்றி. ஓம் காணரும் சிவயோக வல்லியே போற்றி. ஓம் குங்குமம் அணிந்த குந்தவி போற்றி. ஓம் ஞானத்தின் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் காலத்தை வென்ற கற்பகா போற்றி. ஓம் ஞானத்தின் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் ஆனைமுகனை அளித்த ஆதியே போற்றி. ஓம் அருமுகனை அளித்த அன்னையே போற்றி. ஓம் சர்ப்பம் கொடைவுடைய நாயகி போற்றி. ஓம் சர்ப்பமாலை பூண்ட சிவசக்தியே போற்றி. ஓம் படைவேடமன்
கும்பாபிஷேக விழாவிற்காக ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்துச் சென்று ஆலயத்துக்குள் செல்லும் பொழுது செல்வதற்காக தயாராக இருக்கும் நிலையில் அருள் வந்து ஆடுகின்ற காட்சியை உங்களுக்காக நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அனைவரும் வந்த பிறகு தீர்த்த குடம் கொண்டு வந்த பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி உங்களுக்காக காண்பித்திருக்கிறோம். நாங்கள் பார்த்த நிகழ்வுகளை உங்களுக்கும் இங்கு பதிவிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு சில பங்காளிகள் அனைவரும் வந்திருப்பார்கள். வராத பங்காளிகளுக்காக இந்த காணொளி காட்சியை அவர்களுக்காக எங்களுடைய Kaadu Perukki பனையின் சார்பாக இந்த காட்சிகளை சமர்ப்பிக்கிறோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் மன விருந்துடனும் நிகழ்வுடனும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அகரம் பாலசுப்பிரமணியம் மாப்பிள்ளை அவர்களும் எங்களுடைய சகோதரி உமா அவர்களும் இந்த நாகம்மனுக்கு கவசம் செய்யப்பட்டு அந்த கவசத்தை தயாரித்து எங்களுடைய ஆலய நிர்வாகிகளான ஆலய பொறுப்பாளர்களான பிரெஞ்சரிசி கோத்திர பங்காளியிடம் வழங்கக்கூடிய காட்சியை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். அவர்கள் மிகுந்த பொருட்செலவில் இந்த வேண்டுதலின் காரணமாக எங்களிடம் இந்த சமர்ப்பணம் செய்யும் காட்சியை உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அவர்களும் அவர்களுடைய மேலும் மேலும் வாழ்வில் உயர்ந்திட வளர்ந்திட எல்லாம் அல்ல இறைவன் துணையிருப்பார் என்று மன நிறைவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய செயல் மேலும் மேலும் வளர்ந்திட எல்லாம் வல்ல இறைவன் துணையிருப்பார். அவரும் அவருக்குண்டான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அர்ச்சகர்கள் அனைவரும் எங்களுக்கு பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் பங்காளிகள் அனைவரும் அமர்ந்து பூணூல் அணிவித்து பின்னர் யாகசாலைக்குண்டான வேலையை அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.